ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் வீடியோவில் பார்க்க போகிறது பதினோராம் வகுப்பு கணக்குப்பதிவியல் பாடம் பன்னிரெண்டு இறுதி கணக்குகள் பார்ட் ஒன்று. அதில் இது வரைக்கும் நம்ம ஒன்று டு ஒன்பது பயிற்சி கணக்குகள் பார்த்துருக்கோம். அந்த ஒன்று டு ஒம்போதில் வியாபார கணக்கு, லாப நட்ட கணக்கு இது ரெண்டும் எப்படி போடுறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இப் பயிற்சி கணக்கு பத்தில் இருப்புநிலை குறிப்பு எப்படி போடுறதுன்னு தெரிஞ்சுக்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி இருப்புநிலை குறிப்போட படிவத்தை பார்ப்போம். நம்ம ஏற்கனவே வியாபார கணக்கு, லாப நட்ட கணக்கோட படிவத்தை பார்த்துருக்கோம். இப்போ இருப்புநிலை குறிப்போட படிவத்தையும் இப்போ பார்க்கலாம். இதுதான் இருப்புநிலை குறிப்போட படிவம். இப்போ இருப்புநிலை குறிப்பு எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, பொறுப்புகள் தொகை தொகை, சொத்துக்கள் தொகை தொகை. பா வியாபார கணக்குலலாம் பற்று வரவு விவரம் கொடுத்து தொகை தொகை பார்த்தோம். இதில் வந்து பொறுப்பு சொத்து. இப்போ பொறுப்பில் என்னென்ன வரும்? முதலோட நிகர லாபத்தை கூட்டுவோம், நிகர நட்டத்தை கழிப்போம், எடுப்புகளை கழிப்போம், இந்த மாதிரி வரும். இதில் நிலை சொத்து, புலனாகாத சொத்து, புலனாகும் சொத்து, இந்த மாதிரி விஷயங்கள்லாம். இப்போ இதை பார்த்தீங்கனாலே இதை பார்த்து ஒரு தடவை படித்து நல்லா புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா எது எது எங்கெங்கே வரும் அப்படின்னு உங்கள் புக்கில் இரநூத்தி எழுபத்தி மூணாவது பக்கத்தில் இருக்குது. அப் அதில் அந்த படிவத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இருப்புநிலை குறிப்பில் பொறுப்பு சொத்து, எது எது பொறுப்பு எது எது சொத்து அப்படிங்கிறத எடுத்து அடுத்தது நம்ம கணக்குக்கு போகலாம். இப்போ பயிற்சி கணக்கு பத்து. பின்வரும் விவரங்களிலிருந்து பிரகதீஷ் என்பவரின் இரண்டாயிரத்தி பதினேழு டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் நாளைய இருப்பு நிலை குறிப்பு தயாரிக்கவும். நம்ம இதுக்கு முன்னாடி வியாபார கணக்கு தனியாக தயாரித்தோம், அடுத்து லாப நட்ட குறிப்பு தனியாக போட்டோம், அதுக்கப்புறம் வியாபார லாப நட்ட குறிப்பு ரெண்டையும் சேர்த்து போட்டோம். இப்போ இருப்பு நிலை குறிப்பு மட்டும் எப்படி போடுறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பதினொன்று பன்னெண்டு எப்படின்னு பார்த்தீங்கன்னா வியாபார கணக்கு, லாப நட்ட கணக்கு, இருப்பு நிலை குறிப்பு இது மூணையும் எப்படி சேர்த்து ஒன்றா போடுறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு கணக்கு பத்தில் முதல்ல இருப்பு நிலை குறிப்பு மட்டும் எப்படி போடுறதுன்னு பார்த்துக்கலாம். என்னென்ன விவரம் கொடுத்துருக்காங்க அதுக்கு? முதல் எண்பதாயிரம், கடனாளிகள் பன்னிரெண்டாயிரத்தி எண்ணூறு, எடுப்புகள் எட்டாயிரத்தி எண்ணூறு, கைரொக்கம் இருபதாயிரம், நிகர லாபம் நாலாயிரத்தி எண்ணூறு, இயந்திரம் நாற்பத்தி மூணாயிரத்தி இரநூறு. இப்போ இதில் எது சொத்து எது பொறுப்பு அப்படிங்கிறத பார்ப்போம். முதல் அப்படிங்கிறது பொறுப்பு, கடனாளிகள் அப்படிங்கிறது சொத்து, எடுப்பு அப்படிங்கிறது பொறுப்புகள் பக்கம் வரும், கைரொக்கம் சொத்து பக்கம் வரும், நிகர லாபம் பொறுப்பு பக்கம் வரும், இயந்திரம் சொத்து. இதில் முதலோட நிகர லாபத்தை கூட்டி எடுப்புகளை கழிக்கணும். அதே மாதிரி சொத்து பக்கத்தில் கைரொக்கம், கடனாளிகள், இயந்திரம் இது மூணையும் போடணும். கூட்டுனா உங்களுக்கு ஆன்சர் எழுபத்தி ஆறாயிரம். அது இருப்புநிலை குறிப்பை பொறுத்த வரைக்கும் பொறுப்பு சொத்து ரெண்டும் ஒரே அளவு அமௌண்ட்டு வரணும். இப்போ இதுவே வியாபார கணக்கு லாப நட்ட கணக்கில் என்ன பார்த்துருப்போம், எந்த சைடு அதிகமாக வருதோ அதை கூட்டி கம்மியாக இருக்கிற பக்கத்து கழித்து வர ஆன்சர் தான் மொத்த லாபம், நிகர லாபம் அல்லது மொத்த நட்டம், நிகர நட்டம் அப்படின்னு போடுவோம். ஆனால் இருப்புநிலை குறிப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம என்னது பொறுப்பு சொத்து ரெண்டுமே ஈக்குவல் அமௌண்ட்டு வரணும் கீழே. இப்போ கணக்கு தீர்வு காண்போம்.
இதுதான் பத்தாவது கணக்கு. பிரகதீஷ் என்பவரின் இரண்டாயிரத்தி பதினேழு டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் நாளைய இருப்புநிலை குறிப்பு. பொறுப்புகள் தொகை தொகை, சொத்துகள் தொகை தொகை. இப்போ நம்ம ஏற்கனவே கணக்கு போடும்போதே எது சொத்து எது பொறுப்புங்கிறத பார்த்துட்டோம். பொறுப்பு என்னென்ன இருக்குது நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? முதலோட நிகர லாபத்தை கூட்டி எடுப்புகளை கழிக்கணும். அங்கே கொடுத்துருக்கதை மட்டும்தான் சொல்கிறேன். இப்போ முதல் எவ்வளோது? எண்பதாயிரம். நிகர லாபம் நாற்பத்தி எட்டாயிரம் கொடுத்துருந்தாங்க. அதை கூட்டினா எண்பத்தி நாலாயிரத்தி எண்ணூறு. அதோட எடுப்புகள் எட்டாயிரத்தி எண்ணூறை கழிச்சா வர்றது எழுபத்தாறாயிரம். அதே மாதிரி சொத்துக்கள் பக்கம் கைரொக்கம் இருபதாயிரம், கடனாளிகள் பதினெண்டாயிரத்தி எட்நூறு, இயந்திரம் நாற்பத்தி மூணாயிரத்தி இரநூறு, கூட்டுனா எழுபத்தாறாயிரம். இப்போ இதில் வந்து ரெண்டும் என்ன ஆயிடுச்சு? சேம் அமௌண்ட்டாக வந்துருச்சு. இப்போ இந்த மாதிரி சேம் அமௌண்ட் வந்தால் தான் நம்ம போட்டிருக்க கணக்கு கரெக்ட் அப்படிங்கிறது அர்த்தம். Okay, thank you.